ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Indu Varathan. Yoga trainer, pranic healer, foot reflexologist, face yoga பண்ணி முடிச்சிருக்கேன். வாங்க நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஃபியூ டைம்ஸ் வந்து நம்ம யோகா பண்ணலாம். வாங்க நம்ம யோகா பண்ணலாம். வாங்க நல்லா உங்களுடைய ஹெட்டை வந்து நல்லா டேப் பண்ணிக்கோங்க. தென் உங்கள் சின்னையும் நல்லா அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய செஸ்ட் லெவலையும் நல்லா நம்ம டேப் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு லெவலையும் வந்து நல்லா இப்படியே டேப் பண்ணிக்கோ. நல்லா நல்லா வந்து ரப் பண்ணிக்கோ. காலை வந்து நல்லா நல்லா மேலே கையை ரைஸ் பண்ணி ஒரு ஸ்பீடாக அடிங்க. இப்போ நம்ம ஹார்ட் ரேட் வந்து நம்மளுக்கு நல்லா நல்லா ஸ்லோவாக நல்லா இதாகும். நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம ஹார்ட் ரேட் வந்து ரொம்ப படப்படான்னு இருக்கும். இப்போ நம்ம இது பண்ணணும். கொஞ்சம் காலை வந்து வைடனாக வச்சுக்கோங்க. வைடனாக வச்சுட்டு இப்படி ஹோல்டு பண்ணி டச் பண்ண முடிஞ்சவங்க நல்லா வந்து இந்த நீயை வந்து இதை டச் பண்ணுவாங்க. அடுத்தது ரிலாக்ஸ். ஒவ்வொரு எக்ஸசைஸ் பண்ணும்போதும் நீங்கள் நிறைய ரெப்ஸ் எடுத்து இப்படி நீங்கள் ஸ்லோவாக ரிலாக்ஸாக பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பண்ண ஒரு இதுவே தெரியாது. ரிலாக்ஸ் பண்ணும்போது அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னா கையை இப்படி வந்து வச்சுட்டு அடுத்தது Okay, relax, relax, relax. கொஞ்சம் கையை வச்சுட்டு நல்லா அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி பண்ணும்போது ஹிப்புக்கு உங்களுக்கு நல்லா மசாஜ் கிடைக்கும். நடு நடுவில் இப்படியே ரிலாக்ஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு சின்ன கையில் ஒரு ஆக்ஷன்ஸ் ஏதாவது ஒரு சிம்பிளாக பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகும். அடுத்தது காலை கொஞ்சம் வைடன் பண்ணிக்கோங்க. வைடன் பண்ணி ஹாஃப் ஸ்குவாட் மாதிரி நல்லது பண்ணி நல்லா இது பொசிஷன் உட்காரணும். ஸோ நெக்ஸ்ட்டு அகெயின் தலையில் அப்படி கையை வச்சுக்கிட்டு கழுத்துக்குள்ளே இப்படி கையை வச்சுட்டு நல்லா பெண்ட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு இப்போ பொசிஷன் கம்மியாகும். நெக்ஸ்ட்டு நல்லா கையை அதை பண்ணிட்டு நல்லா கீழே ஒரு இப்படி முடியணும். அப்புறம் மேலே ரைஸ் பண்ணும்போது தலை ஒரு. நெக்ஸ்ட்டு காலை கொஞ்சம் வைடனாக வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா கொஞ்சம் ஸோ எவ்வளோ கூட உங்களால் பெண்ட் பண்ண முடியுதோ அவ்வளோ பெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பொசிஷன்ல எவ்வளோ நேரம் உங்களால் நல்ல லாங் இது கொடுத்து இப்படி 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 உட்காருங்க. அப்போ இந்த ரெஸ்ட் அந்த இந்த இடத்துலலாம் நம்மளுக்கு வந்து நல்லா ஓப்பன் ஆகும் நம்மளுக்கு. நான் பண்ணுற எக்ஸசைஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.